ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumaisamayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வந்து மொத்தமாக ஆயில் வாங்குறதுக்காக இது போல் ஆயில் கேனில் வந்து வாங்கி வச்சுருப்போம். இதில் வந்து ஆயில் தீர்ந்து போச்சுன்னா இந்த கேனை தூக்கி உரமாக தூர போட்டுருவோம். அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது இதில் வந்து பொருட்கள் வந்து ஃபில் பண்ணி வச்சுருப்போம். இந்த ஒரே ஒரு ஆயில் கேனை வச்சு இன்றைக்கி நான் 4 reuse ideas வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த 4 பொருட்களுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நிறைய reuse ideas வந்து நம்ம சேனல் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம் ஆல்ரெடி. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த வீடியோவும் போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருக்கிறது இந்த கேன் தாங்க. 5 லிட்டர் oil can தான் இது. இது வந்து ஆயில் தீர்ந்து போனோன்னா உள்ளே வந்து சோப்போ லிக்விடோ போட்டு நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே உள்ள ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ணிடணுங்க. இது வந்து சாதாரணமாக நம்ம கைகளால் பிச்சாவே வந்துடும். அப்படி உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அடுப்பில் வந்து ஹீட் பண்ணிவிட்டு துணியை வந்து ஹீட் பண்ணி எடுத்துகிட்டு அது மேலே வந்து தொட்டு தொட்டு எடுத்திங்கன்னா அழகாக வந்து அந்த ஸ்டிக்கர் ரிமூவ் ஆயிருங்க. உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணலாம். நான் சும்மாவே வந்து அப்படியே வந்து பிச்சு விட்டுக்கிட்டாங்க, எனக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பக்கமும் உள்ள ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிட்டேங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம மார்க் பண்ணி கட் பண்ண போகிறோங்க. அதுக்கு ஸ்கெட்சால் இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. நான் எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த சைஸ்க்கு வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிக்கணும். இது வந்து கட் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. அதாவது அந்த கைப்பிடி சைடு அந்த கொஞ்சம் திக்கான பிளாஸ்டிக் உள்ள சைடெலாம் நம்மளுக்கு கட் பண்ண கஷ்டமாக இருக்கும். மற்றபடி வந்து அந்த மற்ற சைட்லலாம் வந்து கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ நான் வந்து மார்க் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம கட்டிங் பிளேடு வச்சு கட் பண்ணிக்கலாங்க. கத்தியை வச்சு கட் பண்ணுறத விடவும் இந்த மாதிரி கட்டிங் பிளேடு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்து கட் பண்ண வந்துடும். இந்த கைப்பிடி சைடு மட்டும் தான் கொஞ்சம் வந்து சிரமமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணிவிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி தாங்க கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ அடுத்து நம்மக்கிட்ட இருக்கிற வேஸ்ட்டான கட்டப்பை குச்சி வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இதை வந்து அந்த கைப்பிடி சைடில் சென்டரில் வச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. நான் எப்படி மார்க் பண்ணுறேன்னு உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இதையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி முடித்த பிறகு இது உள்ளே வந்து அந்த கட்டப்பை குச்சை வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை அப்படியே கூட நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். இருந்தாலுமே இன்னும் வந்து இதை கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. அதனால என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா என்கிட்ட பழைய ப்ளவுஸ் பிட்டில் இந்த மாதிரி லேஸ் வந்து இருந்துச்சுங்க. அதை வந்து நான் தனியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து இதுக்கு மேலே வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். அதாவது இதோட ஓரங்களை வந்து வச்சு ஒட்டி விடுறப்ப பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இப்போ இந்த லேஸ் ஒட்டினது போக பாக்கி கொஞ்சம் இடத்துல வந்து அந்த லேஸ் வந்து எனக்கு பத்தலைங்க. அதில் வந்து நான் கிளிட்டர் ஷீட்டில் போல் பூ மாதிரி ரெடி பண்ணி அதையுமே வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட ஃபுல்லாகவுமே வந்து வந்துச்சுன்னா கரெக்டாக அளவு வந்துச்சுன்னா அப்படியே ஒட்டி விட்டுருங்க. எனக்கு வந்து பத்தாத பட்சத்தில் நான் இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கிட்டேன்.
இப்போ அடுத்ததாக நம்ம அந்த கட்டப்பை குச்சி இன்சர்ட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதோட ஓரங்களையும் குளூகன் வச்சு அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்கலாம். அப்போ வந்து அந்த குச்சி வந்து கலராமல் நல்லா ஸ்ட்ராங்காக வந்து அந்த டின்னோடு வந்து பிடிச்சிருக்கோங்க. இப்போ அவ்வளோதான், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலேயும் நீங்கள் ஏதாவது டெக்கரேஷன் பண்ணணும், இந்த சைட்லலாம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து எனக்கு இதுவே போதும், ரொம்ப சிம்பிளாக அழகாக இருந்ததுனால நான் இப்படியே வந்து விட்டுட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆர்கனைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் சின்ன சின்ன பிளேட்ஸ்லாம் வந்து வச்சுருப்போம், நிறைய பிளேட்ஸ்லாம். இதெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நம்ம இந்த கூடையை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து கூடை மாதிரி இருக்கிறதுனால நம்ம கூடனே வந்து சொல்லிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பிளேட்ஸ்லாம் வந்து நிறைய வந்து வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா உள்ளே வந்து நமக்கு நிறைய இடம் இருக்கிறதுனால நிறைய பிளேட்ஸ் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். நல்லா வந்து வெயிட் தாங்குங்க. ஏன்னா இது வந்து திக்கான பிளாஸ்டிக் அப்படிங்கிறதுனால எவ்வளோ பொருள் வச்சாலுமே நல்லாவே வெயிட் தாங்கும். இப்போ நான் எவ்வளோ பிளேட் வச்சுருக்கேன் பாருங்கள், இன்னுமே வந்து பிளேட் வந்து இதில் அடுக்கி வைக்கலாம். அடுத்ததாக என்ன ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டைனிங் டேபிளில் இதில் ஃப்ரூட்ஸ்லாம் வந்து போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. பார்க்குறதுக்குமே ரொம்பவே அழகாக நீட்டாக இருக்கும். நான் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து போட்டு காட்டுறேன். வெஜிடபிள்ஸுமே நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கலாம். வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி கூட நம்ம போட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. நல்லாவே வெயிட் தாங்கிறதுனால நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குங்க. அடுத்து நம்ம இதில் மேக்கப் திங்ஸ் ஐட்டம்லாம் வச்சுருப்போம் பாருங்கள், அதை கூட நம்ம இதில் வரிசையாக அடுக்கி வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு வந்து எது ஆர்கனைஸ் பண்ணணும்னு விருப்பமோ அதை வந்து நீங்கள் போட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஐடியா நம்பர் 2 பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணது போக மீதம் இருக்குது பாருங்கள், அந்த பாகத்தை வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து அந்த கைப்பிடி சைடு இருக்குது பாருங்கள், அதை வந்து நான் எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி மார்க் பண்ணி இதை மட்டும் நம்ம தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணி முடிச்சிட்டேன். கட் பண்ண பிறகு இப்படி தாங்க இருக்கும். அதாவது ஒரு கைப்பிடி மாதிரி நமக்கு ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வந்து இப்போ நான் ரீசெண்டாக வந்து பார்த்தேங்க. இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வந்து பார்த்ததில்ல. அதாவது 2 in 1 வந்து ஸ்க்ரப்பர் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ புதுசாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். புதுசாக பழசான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் இப்போ தான் வந்து இந்த ஸ்க்ரப்பர் வந்து பார்த்தேன். அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பக்கம் வந்து அந்த ஸ்க்ரப்பர் அந்த ஸ்டீல் மாதிரி இருக்குங்க, அதில் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்ம நார்மலாக வந்து பாத்திரம் கழுவுற ஸ்பாஞ்சு மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது 2 in 1 வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. இந்த ஸ்க்ரப்பர் தான் வந்து நான் 2 வாங்கினாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்று 10 ரூபா, 2 வாங்கியிருக்கேன் நான். இப்போ இந்த ஸ்க்ரப்பரை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கட் பண்ணி வச்சுருந்த பாருங்கள் கைப்பிடி, அதில் வந்து நம்ம வச்சு ஒட்ட போகிறோங்க. அதாவது நம்ம எப்படி வேணாலும் நம்ம அந்த சைஸ்க்கு வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இந்த மாதிரி வந்து வச்சுட்டு க்ளூகன் போட்டு அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்க போகிறேங்க. இதுக்கு வந்து நீங்கள் க்ளூகன் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஃபெவி பாண்ட் இருக்குது பாருங்கள், அது வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ரெண்டில் இது ஏதாவது வந்து ஒன்று யூஸ் பண்ணுங்கள். ஃபெவிக்கால்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்காதுங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் கிடச்சா வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்டீல் ஸ்க்ரப்பர் இருக்குது பாருங்கள், அதையுமே வந்து நீங்கள் இதே டைப்பில் வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒட்டி முடிச்சிட்டேங்க. சூப்பரான ஸ்க்ரப்பர் வந்து வெறும் 20 ரூபாய் செலவில் ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம 2 இடங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீட்டு கிச்சன் சிங்க் இருக்குது பாருங்கள், அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம இந்த ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம தனியாக ப்ரெஷ் எதுவும் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. இது நான் கைப்பிடிக்கிறதுக்கு வந்து நல்லாவே வந்து வசதியாக இருக்குங்க. அதனால் இது சிங்க்கு க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு, அதாவது பாத்ரூம் டைல்ஸ்லாம் இருக்குது பாருங்கள், அந்த டைல்ஸில் வந்து உப்பு கரையெல்லாம் அதெல்லாம் தேய்க்கிறதுக்கு நமக்கு இந்த ஸ்க்ரப்பர் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி கிச்சன் சிங்க்கு க்ளீன் பண்ணுறதுக்கு தான் இது ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு பாத்ரூம்க்கு வந்து டைல்ஸ் க்ளீன் பண்ண வேணும்னா நீங்கள் தனித்தனியாக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது ரெண்டாக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்று கிச்சன் சிங்குக்கு, ஒன்று வந்து பாத்ரூம் டைல்ஸுக்கு அப்படிங்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்காக நம்ம அதிக காசு கொடுத்து ஸ்க்ரப்பர்லாம் வாங்குகிற செலவு வந்து நமக்கு ரொம்பவே மிச்சமாகுங்க. நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே வசதியாக இருக்குங்க. இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐடியா நம்பர் 3, இதுக்கு வந்து நம்ம கட் பண்ண பாகத்தில் மீதம் இருக்கிறது இதுதாங்க. இதுலேயுமே வந்து நம்ம எப்படி கட் பண்ணிக்கலான்னு பாருங்கள். நான் மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இந்த சைஸ்க்கு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது அந்த மூடி சைடு இருக்கும் பாருங்கள், அந்த சைடு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மூடியை வந்து தனியாக வந்து கழட்டி வச்சிடலாங்க. இதை வச்சுமே லாஸ்ட்டாக ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த பின் சைஸ்க்கு தகுந்த மாதிரி ஒரு கார்ட்போர்டு வந்து கட் பண்ணிவிட்டு இதையுமே அது மேலே வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். ஒட்டுறதுக்கு வந்து க்ளூகன் யூஸ் பண்ணுங்கள், அப்படி இல்லைனா ஃபெவிபான் வந்து யூஸ் பண்ணி இதை வந்து ஒட்டி விட்டுருங்க. இப்போ ஒட்டி முடித்த பிறகு இதில் வந்து டெக்கரேஷன் நம்மளுக்கு விருப்பமான டெக்கரேஷன் வந்து நம்ம கொடுத்துக்கலாங்க. நீங்கள் பெயிண்ட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா என்கிட்ட உள்ள பிட்டு பிட்டாக இருக்கிற லேஸை வந்து நான் க்ளூகன் அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுருக்கேங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான டெக்கரேஷன் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதுக்கு பின்னாடி வந்து கார்ட்போர்டு ஒட்டியிருக்கோம் பாருங்கள், அதில் வந்து டபுள் சைட் டேப்பை வந்து ஒட்டிட்டு சுவரில் வந்து ஒட்டி வச்சிட போகிறோம். இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான ஃப்ளவர் வாஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து அந்த வாய் பகுதியில் வந்து உள்ள ஃப்ளவர்லாம் வந்து சொருகி விட்டுட்டோம்னா சூப்பரான ஃப்ளவர் வாஷ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஐடியா நம்பர் 4, இந்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு மீதம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2 பீஸ் வந்து மீதம் இருக்குங்க. அதில் ஒரே ஒரு பீஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் எப்படி மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ரவுண்டாக வந்து சின்னதாக வந்து மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து கட்டப்பை குச்சியில் சின்ன சைஸாக, அதாவது ஒரு கட்டப்பை குச்சியை வந்து பாதியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கட்டப்பை குச்சியை வந்து நம்ம கட் பண்ண ஹோல் உள்ளே விட்டு குளூகன் வச்சு அப்படியே ஒட்டி விட்டுக்கலாம். அதாவது நல்லா ஸ்ட்ராங்காக வெளியே வந்து கலண்டு வராத மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான குட்டி முறம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வீட்டில் குப்பைலாம் அள்ளுறதுக்கு பெரிய முறம் வந்து யூஸ் பண்ணுவோம். அதிலே வந்து சின்ன சைஸ் முறம் தாங்க இது. இது நம்ம கவுண்டர் டாப்பில் ஏதாவது குப்பை வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நம்ம இந்த முறத்தை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாங்க. நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம அந்த குட்டி முறம் வந்து நம்மளுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி முறம் வந்து கடைகளில் வந்து கிடைக்குதுங்க. நம்ம வேஸ்ட்டாக காசு கொடுத்து வாங்காமல் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கும் போது நமக்கு காசு வந்து மிச்சமாகுங்க. இந்த கட்டப்பை குச்சியோட ஓரங்களில் லேசாக வந்து சின்னதாக ஹோல் போட்டுட்டு அதில் நூலை வந்து மாட்டி கட்டி விட்டுட்டு வச்சிட்டிங்கன்னா ஆணியில் கூட நம்ம மாட்டி வச்சுக்கலாங்க. அடுத்து லாஸ்ட் ஐடியா பார்க்கலாங்க. இதுக்கு வந்து நான் அந்த கேனோட மூடி வந்து எடுத்திருக்கேன். அந்த மூடியில் சின்ன சின்னதாக வந்து ஹோல் போட்டு வச்சுருக்கேன். இந்த ஹோலில் வந்து நம்ம பத்திலாம் வந்து சொருக்கி வச்சுக்கலாங்க. அதாவது இந்த இதை வந்து நம்ம பத்தி ஸ்டாண்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதையுமே வந்து நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட வேண்டாம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் 5 ஐடியா வந்து ஷேர் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு எந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த ஒரு பொருளுமே நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாமல் அதை வச்சு நமக்கு வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத யோசித்து செஞ்சோம்னா நிறைய காசை வந்து நம்ம மிச்சப்படுத்தலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.